Hello friends, welcome to Gomathi's Kitchen.
Gomathi's கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
பொங்கல் செய்கிறதுக்கு அரிசியோட அளவு பார்த்துடலாம். நான் இன்றைக்கி பொங்கல் செய்கிறதுக்கு எடுத்திருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா பொன்னி பச்சரிசி எடுத்திருக்கிறேன். பச்சரிசியில் பொங்கல் செய்கிறப்ப தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பச்சரிசி கிடைக்காத இடத்துல இருக்கிறீங்க அப்படின்னா சோனா மசூரின்னு ஒரு அரிசி கிடைக்கும். அந்த அரிசிலையும் பொங்கல் செய்யலாம், நல்லாயிருக்கும். இன்றைக்கி அரிசி அளவு பார்த்திங்கன்னா மெஷரிங் கப்பில் அரை கப்பு எடுத்துருக்கிறேன். சப்போஸ் உங்கள்கிட்ட மெஷரிங் கப் இல்லை அப்படின்னா வீட்டில் இருக்கிற டம்ளரோ இல்லை பவுலில் கூட நீங்கள் அரிசி, பருப்பு, வெல்லம், நெய் எல்லாமே ஒரே மெஷர்மெண்ட் கப்லேயே அளந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம், சரியாக இருக்கும். இப்போ பொங்கல் செய்ய போகிறதுக்கு முன்னாடி பொங்கலுக்கு நம்ம வெல்லம் பயன்படுத்துவோம் இல்லையா, அதையும் பற்றி சொல்லிடுறேன். பொங்கலுக்கு பார்த்திங்கன்னா நிறைய பேர் எந்த வெல்லம் நல்லாயிருக்கும்னு கேட்டிருக்கீங்க. இந்த மாதிரி மண்டை வெல்லம் நல்ல நிறமாக இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கிக்கிட்டிங்கன்னா பொங்கல் கலரும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அச்சு வெல்லத்தில் கொஞ்சம் உப்பு இருக்கிற மாதிரி இருக்கும் லைட் கலராக வாங்கிக்கிட்டா. மார்க்கெட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வெல்லம் பொடிச்சதே உங்களுக்கு நல்ல கலராக கிடைக்கும். இந்த மாதிரி வெல்லத்தில் நம்ம பொங்கல் செஞ்சாலும் ரொம்ப நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். நமக்கு இடிக்கிற வேலையும் கொஞ்சம் மிச்சமாகும். அதனால் உங்களுக்கு எது கிடைக்குதோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பார்த்து வாங்கிக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த பொடிச்ச வெல்லத்தை வச்சு தான் செய்ய போகிறேன். இப்போ பொங்கலுக்கு வந்து நம்ம செய்ய போகிறதுக்கு முன்னாடி பருப்பை வந்து நம்ம வறுத்துக்கணும். நான் வந்து 1/4 கப் அளவுக்கு பாசி பருப்பு எடுத்துருக்கிறேன். அதாவது நீங்கள் வந்து எந்த டம்ளரில் ஒரு கப்பு அரிசி எடுத்தீங்க அப்படின்னா அதில் பாதி அளவு பருப்பு எடுத்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ தீயை இதை மிதமாக வச்சு லைட்டாக பொன்னிறமாக ஆகிற அளவுக்கு வறுத்துக்கலாம். செவக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா லைட்டாக பொன்னிறமாக செவந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு வறுப்பட்டதுக்கு அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிறோம் இல்லையா அரிசியும் இதில் சேர்த்துக்கலாம். அரிசி பருப்பெல்லாம் தலை தட்டி எடுக்க வேணாம், கொஞ்சம் குவிச்சலாக எடுத்துக்கோங்க. அப்படி தான் பொங்கலுக்கு சேர்க்கணும். இப்போ இது ரெண்டையுமே நல்லா கலந்து அலம்பி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு 2 தடவை அரிசி பருப்பு கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ தண்ணி மெஷர்மெண்ட் எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து அரை கப்பில் அரிசி எடுத்தேன் பார்த்தீங்களா, அதே கப்புலையே 3 கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பருப்பு வந்து 1/4 கப்பு மெஷர்மெண்ட்டில் எடுத்தேன், அதில் 3 கப்பு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த அரிசி பருப்பு ஒரு 20 நிமிஷம் ஊற வைக்க போகிறேன். அப்போ நமக்கு நல்லா குழைய குழைய வெந்து வரும். சப்போஸ் உங்களுக்கு இந்த மாதிரி ஊற வைக்கிற டைம் இல்லை அப்படின்னா 3 பங்கு தண்ணி ஊற்றுனதுக்கு 4 பங்கு தண்ணி ஊற்றி நீங்கள் வந்து வேக வச்சுக்கலாம் உடனே. இப்போ பார்த்தீங்கன்னா அரிசி பருப்பு ரெண்டையுமே நல்லா ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சுட்டேன். நல்லா வந்து ஊறிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம இதை வேக வச்சுக்கலாம்.
வேக வைக்கிறதுக்கு குக்கரை மூடிக்கோங்க. ப்ரெஷர் வச்சுட்டு ஒரு மிதமான தீயில 4லேருந்து 5 விசில் விடுங்க. கரெக்டாக நல்லா குழைய குழைய நமக்கு பக்குவமாக வெந்து வந்துடும். இப்போ இந்த பொங்கல் வேகிறதுக்குள்ள நம்ம வந்து வெல்லத்தை கரைச்சி எடுத்து வச்சுக்க போகிறோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரிசி வந்து அரை கப்பு எடுத்துருக்குறோம் இல்லையா, அதில் 2 பங்கு அளவுக்கு வெல்லம், அதாவது மெஷரிங் கப்பில் 1 கப்பு நல்லா பொடிச்ச வெல்லமாக எடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி பொடிச்சதாக சேர்த்துக்கோங்க. இந்த அளவு பார்த்தீங்கன்னா ஒரு மீடியம் டேஸ்டில் இருக்கும். நல்லா தித்திப்பாக உங்களுக்கு வேணும் அப்படின்னா 3 பங்கு நீங்கள் வந்து வெல்லம் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு 1/4 கப்பு தண்ணி ஊற்றி, இப்போ நான் இதை பாகுலாம் காய்ச்ச போகிறது கிடையாது. இதில் இருக்க தூசு மண்ணை நம்ம வடிகட்டணும், அதுக்காக இதை கரைச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கரைஞ்சிடுச்சு. இந்த பாகு வந்து கொஞ்சம் வெது வெதுப்பாக வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம பொங்கலில் ஊற்றி கலர்றதுக்கு சரியாக இருக்கும். இப்போ இதை அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு எடுத்து வச்சுருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா 4 விசில் வச்சுருந்தேன். ப்ரெஷர் நல்லா ரிலீஸ் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா போட்டிருக்கிற அரிசி பருப்பு ரெண்டுமே நல்லா பக்குவமாக வெந்துருச்சு. இப்போ இதை வந்து நம்ம மசிக்கணும். மசிக்க போகிறதுக்கு முன்னாடி இன்னைக்கு வந்து இந்த பொங்கலுக்கு அரை கப்பு நம்ம அரிசி எடுத்திருந்தோம் இல்லையா, அதில் 3/4 கப்பு அளவுக்கு நெய் எடுத்திருக்கிறேன். அந்த நெய்யில் பாதி அளவு நெய் இப்போ சேர்த்துக்கோங்க. கூடவே இதில் ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு, இனிப்புனால கொஞ்சமாக உப்பு கட்டாயமாக சேர்த்துக்கணும். இப்போ இதை வந்து நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இப்போ உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும்னு நினைக்கிறேன், ஊற்றின தண்ணி அளவு கரெக்டாக இருக்கிறப்ப தான் உங்களுக்கு பொங்கல் இந்த மாதிரி மசிக்கிறப்ப இந்த கன்சிஸ்டன்சியில் உங்களுக்கு வரும். இப்போ இந்த சமயத்தில் ஏற்கனவே நம்ம கரைச்சி எடுத்து வச்சிருக்கோம் பார்த்தீங்களா வெள்ளைக்கரைசல், அதை வந்து வடிகட்டிக்கலாம். முக்கியமாக அந்த வெள்ளைக்கரைசல் கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கணும். ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இப்போ நான் ஊற்றின மாதிரி உங்களுக்கு கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இந்த வெள்ளைக்கரைசல் சேர்த்த பிறகு அடுப்பு தீயை சிம்ல வச்சுட்டு கலந்து கொடுங்க. இந்த அளவோட நீங்க தண்ணி ஊத்துனீங்கன்னா உங்களுக்கு பொங்கல் அந்த கரண்டியிலேருந்து தொன்னையில விடுறப்ப அது ஒட்டாம உங்களுக்கு பக்குவமா விழும். இதுல ஒரு அரை கப்பு துருவின தேங்காவும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இந்த மாதிரி துருவின தேங்காய் வேணாம்னா பல்லு பல்லா கீறி நெய்யில வறுத்துட்டும் சேர்த்துக்கலாம், நல்லா இருக்கும். இப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னா 3 ஏலக்காவை கொஞ்சமா சர்க்கரை போட்டு பொடிச்சிட்டு சேர்த்துக்கிறேன். அடுத்ததா கோயில்ல கொடுக்குற அந்த ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் வரணும் அப்படின்னா இதுல ஜாதிக்காய் இருக்கு பாத்தீங்களா, ஜாதிக்காய ஒரு அரை சிட்டிகா மட்டும் இந்த மாதிரி துருவிட்டு சேர்த்துக்கோங்க, ரொம்ப அதிகமா சேர்த்துறாதீங்க. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா பச்சை கற்பூரம், அதாவது எடிபிள் கேம்ஃபர்னு கடைகள்ல கிடைக்கும், அதுவும் கொஞ்சமா எடுத்து அதை பொடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த ஜாதிக்காவும் அதே மாதிரி எடிபிள் கேம்ஃபர் பச்சை கற்பூரமா அதிகமா சேர்த்துறக்கூடாது, கடுத்து போயிடும்.
இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இந்த சமயம் பொங்கல் ரொம்ப வந்து கெட்டியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கொதிக்க கொதிக்க தண்ணி கொஞ்சமாக ஊற்றிட்டு கலந்துக்கோங்க. இப்போ இந்த பக்குவம் வந்ததுக்கு அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இதுக்கு நம்ம ஒரு முந்திரி பருப்பு திராட்சையை வறுத்துட்டு சேர்த்துக்க போகிறோம். இப்போ முந்திரி பருப்பு திராட்சை வறுக்கிறதுக்கு மிச்சம் ஒரு 1/4 கப்பு நெய் எடுத்து வச்சிருந்தோம் பார்த்தீங்களா, அதை இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ காஞ்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி முந்திரி பருப்பு நான் 10 முந்திரி பருப்பை உடச்சிட்டு சேர்த்துருக்கிறேன். இப்போ இதை வந்து லைட்டாக செவக்க விடுங்க. செவந்ததுக்கு அப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உலர் திராட்சையும் சேர்த்து இது ரெண்டுமே, அதாவது உலர் திராட்சை நல்லா பலூன் மாதிரி உப்பி வரணும். அந்த முந்திரி பருப்பும் நல்லா இந்த மாதிரி செவந்து வந்ததுக்கு அப்புறமா இதை எடுத்து நம்ம பொங்கல்ல சேர்த்துடலாம். நெய் அளவு உங்களுக்கு விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி எவ்வளோ வேணுமோ கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் தாராளமாக விட்டால் தான் பொங்கலோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்களேன், அந்த கரண்டியிலேருந்து அந்த பொங்கல் வந்து விடுறப்ப ஒட்டாமல் விழணும். அது மாதிரி இருந்தால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். தண்ணியாக இலையில போட்டோன்னா ஓடக்கூடாது. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா பொங்கல் டேஸ்ட்டு கொஞ்சம் இந்த கஞ்சி கோத்தா மாதிரி நல்லா இருக்காது. இப்போ நம்மளோட சூப்பர் டேஸ்ட்டில் கோவில் சுவையில் கிடைக்கிற மாதிரியே சக்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு.
இப்போ இந்த உளுந்து வடை செய்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம உளுந்து வந்து ஊற வச்சுக்கணும். நான் ஏற்கனவே ஊற வச்சுட்டேன். இப்போ இதோட அளவு மட்டும் பார்த்துடலாம். இன்றைக்கி நான் எடுத்திருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா மெஷரிங் கப்பில் 1.5 கப்பு, அதாவது தலை தட்டி 1 கப்பும் ஒரு அரை கப்பு எக்ஸ்ட்ரா எடுத்துருக்கிறேன். நீங்கள் வீட்டில் இருக்கிற டம்ளரில் கூட அளந்துக்கலாம். இப்போ இதை ஊற வைக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா 2-3 தடவை நல்லா கழுவிட்டு தண்ணியை ஊற்றி ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. ஃப்ரிட்ஜில் குறைஞ்சது ஒரு 1.5 மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரம் ஊறினா போதும். ரொம்ப நேரம் ஊறுச்சுன்னா உங்களுக்கு மாவு வந்து நல்லா காணாது. இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி எல்லாத்தையுமே வடித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து இதை மிக்சியில் போட்டு அரைச்சிக்குவோம். இப்போ மாவு அரைக்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா பெரிய மிக்சி ஜார், அப்படி இல்லைன்னா சின்ன மிக்சி ஜார் எது இருக்குதோ நீங்கள் எடுத்துக்கலாம். நான் இப்போ பெரிய மிக்சி ஜார் எடுத்துருக்கனால ஒரே தடவையாக எல்லா உளுந்தையும் போட்டுட்டேன். இது ஆட்டுறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஐஸ் க்யூப்ஸாக போட்டு நீங்கள் ஆட்டினீங்க அப்படின்னா மாவு உங்களுக்கு சூடாகாது. அதனால் அரைக்கிறப்ப உங்களுக்கு நல்லா மாவு காணும். உங்களுக்கு முக்கியமாக இதை அரைக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா வழுவழுன்னு அரைச்சிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா மாவு வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நல்லா கலந்து கலந்து ஆட்டுங்க. அப்போ தான் உங்களுக்கு குருணை இல்லாமல் நல்லா இந்த மாதிரி வழுவழுன்னு அரைப்பட்டு வரும். அரைக்கிற கன்சிஸ்டன்சின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கெட்டியாக அரைக்கக்கூடாது முக்கியமாக. அடுத்தது பார்த்தீங்கன்னா தொர தொரன்னு தண்ணியாகவும் அரைக்கக்கூடாது. நல்லா நைஸாக இந்த அளவுக்கு பதமாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. முக்கியமாக மாவை மாத்துறப்ப எக்ஸ்ட்ரா தண்ணிலாம் எதுவுமே ஊற்றாதீங்க. இப்போ நம்ம மிக்சியில் அரைச்சிருக்கிறோம் அப்படிங்கிறனால மாவு வந்து அது மாதிரி சப்பையாக மஞ்சளாக இருக்கும். இந்த மாவை நல்லா கிரைண்டரில் ஆட்டின மாதிரி பொது பொதுன்னு வரணும் அப்படின்னா கையிலேயே ஒரே டைரக்ஷனில் ஒரே ஸ்பீடில் ஒரு 10 நிமிஷம் நீங்கள் வந்து பீட் பண்ணணும். அப்படி இல்லைன்னா வீட்டில் நம்ம விஸ்கு வச்சுருப்போம் இல்லையா, அந்த விஸ்கில் ஒரே டைரக்ஷனில் ஒரே ஸ்பீடில் ஒரு 5லேருந்து 8 நிமிஷம் நல்லா பீட் பண்ணிக்கோங்க.
நான் வந்து என்கிட்ட எலக்ட்ரிக் பீட்டர் இருக்குது. முக்கியமாக கேக் செய்கிறவங்க வீட்டில் இந்த மாதிரி பீட்டர் வச்சுருப்பீங்க. அந்த மாதிரி எலக்ட்ரிக் பீட்டர் வச்சுருந்தீங்கன்னா ஹை ஸ்பீடில் ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் ஒரே டைரக்ஷனில் பீட் பண்ணிங்கன்னா கிரைண்டரில் ஆட்டின மாதிரி மாவு நல்லா பொது பொதுன்னு வெளிராக உங்களுக்கு நல்லா பஞ்சு மாதிரி வரும். இப்போ மாவு முன்னைக்கும் இப்பைக்கும் உங்களுக்கு கன்சிஸ்டன்சியும் தெரியும், கலரும் பாருங்கள் நல்லா மாறி வந்திருக்கு. இப்போ இந்த அரைச்ச மாவில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் பார்த்திங்கன்னா நம்ம முழுசாக அப்படியே போடுறத விட கையால் இந்த மாதிரி தேய்ச்சி விட்டு போடுறப்ப இன்னும் நல்லா உங்களுக்கு மணமாக இருக்கும் வடை. இப்போ இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இஞ்சி பச்சை மிளகாலாம் சேர்க்கணும். இந்த எடுத்திருக்கிற அளவுக்கு 1 டீஸ்பூன் பொடியாக நறுக்கின இஞ்சி, ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாவை பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் மிளகு கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். பொடியாக நறுக்கின கருவேப்பிலை, அடுத்தது கொத்தமல்லி, உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக வந்து வெங்காயம். வடையை பொறுத்த வரைக்கும் அதிகமாக வெங்காயம் போட்டு செய்கிறப்ப ரொம்ப நல்லா ருசியாக இருக்கும். நான் ஒரு முழு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கினது 1 கப் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். அதை நல்லா உதுத்து விட்ட மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக இந்த வடை மாவுக்கு தேவையான அளவு உப்பு, 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கையால் கலந்து விட்டுருங்க வடை மாவை. மாவு கலக்கிறப்பே உங்களுக்கு வடை மாவு பாருங்கள் நல்லா பஞ்சு மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ அவ்வளோதான், நம்மளோட வடை மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வடை எப்படி போடலாங்கிறத பார்க்கலாம். கையை கொஞ்சமாக ஈரம் பண்ணிக்கோங்க. ஈரம் பண்ணிவிட்டு நீங்கள் எந்த சைஸில் வடை போட போகிறீங்களோ அந்த சைஸில் நல்லா உருட்டிட்டு உங்களோட கட்டை விரலால் ஒரே ஒரு ஓட்டை மட்டும் போட்டு கவுத்து விட்டுற வேண்டியதுதான். மாவு பாருங்கள் ரொம்ப கெட்டியாகவும் இல்லை, கையில் வந்து தண்ணியாக தொர தொரன்னு ஊற்றலை. இந்த அளவுக்கு மாவு பக்குவமாக இருந்தால் தான் வடை நல்லா புசு புசுன்னு எண்ணெய் குடிக்காமல் நல்லா கிறிஸ்பாகவும் வெளியில் உள்ள நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். வடை மாவோட கன்சிஸ்டன்சி வடையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப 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 முக்கியமான ஒன்று. இப்போ நம்ம வந்து வடையை போட ஆரம்பிச்சிடலாம். இப்போ அடுத்ததாக வடை பொரிக்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்லா அகலமான சட்டியில் எண்ணெய் காஞ்ச பிறகு எந்த சைஸில் நீங்கள் வடை போட போகிறீங்களோ நம்ம சொன்ன மாதிரி கையை தண்ணியில் நனைச்சி நனைச்சி நீங்கள் வந்து வடையை தட்டி போட்டுக்கலாம். இப்போ என்னோட சட்டிக்குன்னு பார்த்தீங்கன்னா 4 வடை வந்து போட முடியுது. இதை வந்து ஒரு மிதமான தீயில, அதாவது கம்மியான தீயிலையும் வேக வைக்கக்கூடாது, ரொம்ப அதிக தீயிலையும் வேக வைக்கக்கூடாது. மீடியம் ஃப்ளேமில் நல்லா 2 சைடும் செவந்து சலசலப்பெல்லாம் அடங்கி வர மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும்னு நினைக்கிறேன், அந்த சலசலப்பெல்லாம் அடங்கிடுச்சு, நல்லா செவந்து வந்திருக்குது பாருங்கள். இந்த சமயத்தில் நம்ம வடையை வந்து எடுத்துடலாம். நம்மளோட சூப்பரான எண்ணெயே குடிக்காமல் நல்லா மொறு மொறுன்னு வெளியிலையும் உள்ளேயும் நல்லா பஞ்சு மாதிரி இருக்கிற உளுந்த வடை ரெடி ஆயிடுச்சு.